கார்த்திகை ஒன்று கன்னிசாமியாக நான் வந்து மாலை போடுற ஃபஸ்ட் டைமு. ஸோ அதனால் வந்து எங்கள் வீட்டிலேருந்து குருசாமி வீட்டுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே இருக்குன்னு குருசாமி வீடு ஈரோட்டிலேருந்து நம்ம பள்ளியூத்து, அங்கே தான் வந்து நம்ம குருசாமி வீடு இருக்குது. ரெண்டு ஆல்டோ ஒரு ஆம்னி, மொத்தம் பதினெட்டு பேர் வந்து மாலை போடுறோம். எங்கே போய் மாலை போடுறோம்னு பார்த்தீங்கன்னா கொடுமுடி இருக்குங்களே, அங்கே போய் தான் மகுடேஸ்வரர் கோயிலில் தான் போய் நாங்கள் மாலை போட்டோம். இங்கேருந்து காலையில் நான் விடியற்காலை நாலரை மணிக்கிட்ட எழுந்திரிச்சு வீட்டிலேருந்து நான் அஞ்சு மணிக்கு வந்து குருசாமி வீடு போய்ட்டோம். குருசாமி வீட்டில் போய் நம்ம டீ கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு நேரு எல்லா பசங்களும் வந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் சாமி நாங்களாம் வந்து கொடுமுடி போயிட்டோம். கொடுமுடி போயிட்டு கரெக்டாக அப்போ தான் நட நிற்கினாங்க. ஆறு மணி தான் நட நிற்கினாங்க. நாங்கள் எல்லாம் போய் நிற்கலான்னு பார்த்தோம்னா ஃபுல் கூட்டம். இன்றைக்காக மாலை போடுறவங்க பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை போடுறவங்க எக்கச்சக்க பேர் கொடுமுடியில். ஒவ்வொரு ஏரியாவில் அதே மாதிரி தான் பவானியில் கேட்டு பார்த்தா ஃபுல்லாக க்ரௌடு. அதனால் நம்ம காவேரி நீரில் காவேரி ஆற்றுல புனித நீர் ஆடிட்டு தான் நான் மாலை போடணும் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து நான் எல்லாருமே போய் காவேரியில் புனித நீர் ஆடிட்டுங்க மூணு டைம் வந்து அதுக்கப்புறம் மாலையெல்லாம் வந்து நல்லா ஃபுல்லாக அதையும் வந்து இப்போ காவேரியில் புனித நீர் ஆடிட்டு தான் நமக்கு வந்து மாலை போடுறது அடுத்து ஆரம்பித்தாங்க. ஓரளவுக்கு நல்ல குளிர்னே சொல்லலாம், ஆனால் கொஞ்சம் வெது வெதுன்னு தான் இருந்தது காவேரி ஆற்றுல நம்ம குளிக்கும்போது. இந்த ஃபஸ்ட்டு தாட்டி அவன் சபரிமலைக்கு மாலை போடுறோம். மாலை போடுறது இதாங்க ஃபஸ்ட் டைமு. யாரெல்லாம் இது மாதிரி சபரிமலைக்கு ஃபஸ்ட் டைம் மாலை போடுறீங்க அப்படி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதினெட்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா மாலை போடுற எங்களோட குரூப்போட ஃபஸ்ட்டு. இவர் இந்த காவி வேட்டி கட்டிக்கிறார்ல அவர் தான் குருசாமி. முப்பத்தி நாலு வருஷமாக மாலை போட்டிருக்காரு. இதில் நாலு கன்னிசாமி இருக்கிறாங்க. மீதி எல்லாருமே அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அப்படின்னு போட்டு எல்லாருமே இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா வேண்டுதல் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபோட வேண்டுதல், கல்யாணம் முடிச்சிட்டோம்னா இது மாதிரி எங்கள் வீட்டிலேருந்து வருஷம் வருஷம் ஒருத்தர் வந்து நான் சபரிமலைக்கு அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த வேண்டுதலுக்காக நான் வந்து இப்போ கிளம்புறேன். கொடுமுடியில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி யானையெல்லாம் இருந்ததுங்க. இப்போ தான் ட்ராயிங் பண்ணிட்டு இருந்தார். தம்பி வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாரு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோங்க. புனித நீர் ஆடிட்டு மாலையெல்லாம் போட்டு திருநீர் பட்டையெல்லாம் போட்டுங்க. நேரு நீங்கள் மா கோயிலுக்குள்ளே போயிங்க நம்ம மாலை போட்டுக்க வேண்டியதாங்க. ஐயரை உள்ளே இருப்பார். ஸோ அவர் மூலிமா நம்ம மாலை போட்டுக்கலாம். மாலை போட்டு தான் வெளியே முடியாது. நான் கோயிலுக்குள்ளே போய்ட்டு வீடியோ எடுக்க முடியாது. நான் வெளியே வந்து உங்களுக்கு வீடியோ சொல்கிறேங்க. சாமியெல்லாம் கும்பிட போகிறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டுங்க. அதாவது தேங்காய் பழம் அர்ச்சனை சீட்டெலாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுக்கல அப்படின்ட்டு கார்லேருந்து எடுத்துட்டுங்க. இந்த மூணு கோபுரம் தான் உள்ளே இருக்குதுங்க. அர்ச்சனை சீட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பது ரூபா அர்ச்சனை சீட்டு, ஐம்பது ரூபா நூறுரூவாவோ அது இல்லாமல் நம்ம ஐயருக்கு காணிக்க கொடுக்குற மாதிரி இருந்ததுங்க. அப்புறம் எல்லாம் மாலை போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்கணும் இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத குருசாமி சொல்லிட்டு இருந்தாருங்க.
சாமி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி. இத்தனை நாள் இருந்தது வேற, இனிமேல் மாலை நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடுச்சு. இனிமேல் வந்து போகிற பக்கம் வார பக்கம் நம்ம வீட்டை தவிர்த்து மாலை போட்டிருக்கிற சாமிங்க வீட்டை தவிர்த்து வேறு எங்கேயுமோ டீயோ காஃபியோ எதுவுமே போ சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு சாமியும் நம்ம மாலை போட்ட சாமியை பார்த்தா சாமியே சரணம் ஐயப்பான்னு கும்பிடணும். எந்த சாமியும் வாடா போடா அந்த மாதிரி தவறான வார்த்தைகள் எதுவும் பேசக்கூடாது, திட்டக்கூடாது. எது சொன்னாலும் பொறுமையாக இருக்கணும். இந்த பொறுமையை காக்கிறதுக்கு தான் இந்த மாலைங்க. கோபதாபத்தையெல்லாம் தணிக்கிறதுக்கு தான் இந்த மாலை போடுறது. அதனால வந்து பக்தியோட தூய நினைவோடு இருந்தால் மட்டும்தான் ஐயப்பன் வந்து நமக்கு நீங்கள் என்ன நினச்சி மாலை போட்டீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அதனால நம்ம விரத முறையில் வந்து கரெக்டாக இருக்கணும்.
சாப்பிட்ற விஷயம் சாமி, வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கங்க.
சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம்.
எது வேணாலும் சாப்பிட்டுக்கங்க.
கடை கடையில் நம்ம எப்படி இருக்குது என்னன்னு தெரியாது.
பஜ்ஜி இந்த மாதிரிலாம் எதுவும் டீ இந்த மாதிரி.
வச்சு சாப்பிடாதீங்க.
என்ன பண்டாரோ அதெல்லாம் வேண்டாம். அவன் வீட்டில் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இத்தனை நாளாக நம்ம பர்சனலான விஷயங்களை நம்ம டான்ஸ் போடுறது அந்த மாதிரிலாம் நிறைய பழக்கம் இருக்குது எல்லாத்துக்கும்.
தவிர்க்க முடியாத ஒரு காரணம்னா தான் அது.
அதை வந்து ஒரு பதினெட்டு நாளைக்கு நிறுத்திடுங்க, யாரும் போட வேண்டாம்.
நாம் ஒரு வழி ஐயப்பனோட அருளால் சபரிமலைக்கு சிறப்பாக மாலை போட்டுங்க. பதினெட்டு நாள் நாங்கள் வந்து போட்டு போகிறோங்க. அதுக்கப்புறம் கொடுமுடியிலேருந்து திரும்ப அரசலூர் வர வழி பார்த்திங்கன்னா ஐயப்பன் திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குங்க, சபரிமலை கோயில். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு விசிட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னாங்க. அதனால் அங்கே போயிட்டு அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு, குருசாமி வந்து அந்த கோயிலுக்கு ரொம்ப அடிக்கடி போயிட்டு வருவார். அதனால் அங்கெல்லாம் போனோம். பனை ஓலையில் அவங்களாம் டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக செஞ்சு வச்சுருந்தாங்க. சுற்றி பார்த்திங்கன்னா அட்டை, உள்ளே பார்த்திங்கன்னா தார்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. அங்கே போய் நம்ம அதே மாதிரி தேங்காய் பால் அர்ச்சனை வந்து வச்சு சாமி கும்பிட்டுங்க. சுற்றி வர நல்லா கேப்பாக தான் இருந்ததுங்க. யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறீங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கொடுமுடியிலேருந்து திரும்ப அரசலூர் வர வழி இருக்குங்க. அர்ச்சனை சீட்டில் நம்ம மாலை எல்லாமே தனி ரெண்டு செட்டு வாங்கிட்டு போயிருந்தாங்க. கொடுமுடிக்கு ஒன்று, இங்கே ஒன்று வாங்கிட்டு போயிருந்தாங்க. செஞ்சு முடிச்சுட்டு ஒவ்வொரு வாட்டி தீபாரணம் காட்டும்போது நம்ம இது மாதிரி தீபாரணத்துலேயும் அந்த மாலையும் காட்டணுங்கிறது ஐதீகம். அது மாதிரி நீங்களும் ஃபஸ்ட் டைம் போடுற மாதிரி இருந்தால் நீங்களும் அது மாதிரி போட்டுக்குங்க. கன்னிசாமியாக இருந்தால் குருசாமி சொல்கிற வழிமுறைகளை பின்பற்றி நடந்துக்குங்க மறக்காமல். எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எத்தனை மணிக்கு நம்ம வந்து குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அர்ச்சனை செஞ்சு முடிச்சுட்டு ஐயர் பார்த்திங்கன்னா ஒரு மந்திரம்லாம் சொல்லி எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி விட்டாருங்க. நம்ம அவர்கிட்ட வணங்கிட்டுங்க. அடுத்தது நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க, குருசாமி வீட்டுக்கு. குருசாமி வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு போகணும், எங்கள் வீட்டில் விருந்து இன்றைக்கி அப்படின்ட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து விருந்து சாப்பிட்டு தான் போனோம். ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாருமே ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டு தான் போனாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் நீர் விளவி ஐயப்பனுக்காக ஒவ்வொரு சாப்பாடும் எடுத்து வச்சு ஐயப்ப சரணம் சொல்லிட்டு தான் நம்ம செய்யணும். எடுத்தோடனே நம்ம வந்து அப்படியே சாப்பிட்றக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் கன்னிசாமிங்களே, அதனால் எனக்கு வந்து அதெல்லாம் சொன்னாங்க, நானும் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக எனக்கு சொல்லி சொல்லி பதினெட்டு பேருமே இப்படியே தான் இருக்கணும்னு சொன்னாங்காட்டி நம்ம அதே மாதிரி நீர் விளாவி சாமி வந்து இது மாதிரி அப்பான்னு தெரிஞ்சும் தெரியாமல் எல்லாமே சொல்லி நாம் சாமி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாமி சாப்பிடணுங்க. இதை இது மாதிரி தாங்க எடுத்து எல்லா சாப்பாட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இலையில ஒரு ஓரமாக வச்சுட்டு வரணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். அடுத்த வீடியோ சந்திப்போங்க மக்களே. பாய்.